Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்துக்கு அருகில் இருக்கின்ற பிரம்மதேசம் என்ற ஊரில் உள்ள கைலாசநாதர் திருக்கோயிலை பற்றி நேற்று முதல் பாகத்தில் பார்த்தோம். இன்று சில விவரங்களை இந்த இரண்டாம் பாகத்தில் பார்க்கலாம். காசிக்கு போய் புண்ணியம் தேட முடியாதவர்கள் கூட இந்த பிரம்மதேசத்தில் வந்து குளித்து சுவாமியை தரிசனம் செய்தால் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கும் என்று கூட சொல்லப்படுகிறது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த பிரம்மதேசம். ஆமாம், நேற்றே சொன்னேன் அல்லவா, கைலாசநாதர் திருக்கோயில், அதாவது அருள்மிகு பிரகன்நாயகி தாயார் உடனுறை கைலாசநாதர் திருக்கோயில், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் பிரம்மதேசம். அதாவது அம்பாசமுத்திரத்திலிருந்து வடமேற்கில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த பிரம்மதேசம் என்ற ஊர். இந்த ஊர் சிற்பக்கலைகளுக்கெல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது என்று சொல்லியிருக்கிறேன். பிரம்மாவோட பேரன் ரோமச முனிவர் இளந்தேடி நாதருங்கிற சுயம்புலிங்கத்தை பூஜித்து வந்தார். அதனால் இதற்கு பிரம்மதேசம் என்று பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜராஜ சோழன் இந்த படையெடுத்து வென்றது. அதனால் இந்த புண்ணிய பூமியை அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்து விட்டான். அந்தணர்களுக்கு மன்னர் மானியமாக வழங்கியதால் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் அல்லது பிரம்மதாயம் என்று பெயர் விரிவடைந்ததாக சொல்லப்படுகிறது. ராஜகோபுரம் 7 நிலை, கைலாசநாத் எல்லாம். கோயில் உள்ளே ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய நந்தி. நல்ல விஷயங்கள் இருக்கிறது. முடிந்தவர்கள் நேரில் சென்றால் இவை அனைத்தையும் கண்டு மகிழலாம். அவ்வளவு பிரசித்தி பெற்றது இந்த பிரம்மதேசம் என்ற ஊரில் இருக்கின்ற கைலாசநாதர் திருக்கோயில். முருகனுக்கு சப்தமாதர்கள், வல்லவ கணபதி, முருகன் போன்றவர்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகளும் இருக்கின்றன. இவை மிகவும் அழகுற வேலைப்பாடோடு அமைந்த சன்னதிகள். இதில் ஒரு வேடிக்கை என்ன என்று கேட்டால், பிரம்மதேசத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் கடனா நதியானது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி கைலாசநாதரை வலம் வருவதால் காசிக்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இங்கு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆமாம், இங்கே நதி கடனா நதின்னு பேர் அது. அந்த நதி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி கைலாசநாதரை வலம் வருகிறது. அதனால் இங்கே நீராடினால் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் நாளை சந்திப்போம்.